வணக்கம். இன்றைக்கி மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். இது பார்த்திங்கன்னா டபுள் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் லைமா பீன்ஸ், பட்டர் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நான் ஒரு கார தோசை செய்ய போகிறேங்க. இது சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா இதய நோயாளி இருக்கிறவங்களும் டயபெட்டிக் இருக்கிறவங்களும் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதனால் இதை ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இதை வச்சு நம்ம வந்து கிரேவியாக செய்யலாம், புலாவ் பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம். நான் இன்றைக்கி கார தோசை செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நான் ஆல்ரெடி நைட்டே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வேர்க்கடலை இதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கொஞ்சம் பாதாம் எடுத்திருக்கேன், இதை ஊற வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மேலே இன்னும் சில பருப்பு வகைகள்லாம் சேர்த்துருக்கேன். என்னென்னு வாங்க பார்க்கலாம். நான் முதல்ல கருப்பு தோல் உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து துவரம்பருப்பு இதையும் சேர்த்துடலாம். அதுக்கடுத்து நான் கொள்ளு எடுத்துருக்கேங்க. இது வெயிட் லாஸ் பண்ணும், கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சமாக அரிசியும் சேர்த்துருக்கேன். இருக்கிறது இது வந்து அரைக்கும் போது தான் சேர்க்கணும். சோம்பு, அதுக்கடுத்து காஞ்ச மிளகா, தேவையான அளவு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு, உப்பு, இதையெல்லாம் அரைக்கும் போது சேர்த்துக்கலாங்க. இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். மீதியெல்லாம் நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். தண்ணி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் மாற்றி அரைச்சி வச்சிடலாம். பருப்பு கொஞ்சம் இந்த டபுள் பீன்ஸையும் போட்டுடலாம். போட்டு ஒரு 2 முறையாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கரைச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டுன்னு அப்புறமா அடை போட்டுக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இதெல்லாம் போட்டது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதில் சேர்த்துடலாம்.
இது ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும். ஆல்ரெடி மாவில் உப்பு போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடணும். நல்லா வந்து அடை மாவு பதம் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து தோசை போட வேண்டியது தான். இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க, தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த பதம் இருந்தால் போதும். தோசைக்கல் வச்சு இப்போ வந்து அடை மாவு ஊற்றிடலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ, சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா கூட கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுடணும். ஒரு கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடியும் வச்சிடலாம். நல்லா வெந்து வருது. இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த அடை தோசை பொன்முருவலாக அழகாக வந்திருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் சட்னி தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை துவையல் கூட போட்டுக்கலாம். சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Wow, very tasty adai, specially prepared by my wife. Double பீன்ஸில் ஒரு அடை இதை முதல் முறையாக சாப்பிடலாம். அது வந்து it's a very creative and innovative recipe by Malathi. She has been creating lot of recipes these days. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. It's also nutritious. எல்லா தானியங்கள், பயிர் வகைகள் எல்லாம் போட்டு இந்த டபுள் பீன்ஸில் ஒரு ரிச்சு அடையை கொடுத்துருக்காங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. டபுள் பீன்ஸ் அடை இது ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.